வசூல் வச்ச வரைக்கும் போதும்பா, பேசாம படத்தை ஓடிடியில் ரிலீஸ் பண்ணி விட்டுருங்கன்னு ஃபெட்டப்பாய் சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் டைரக்ஷன்லாம் கிடையாது, ஒன்லி ஆக்டிங் தானே. இந்த டைரக்டர் வலுக்கட்டாயமாக உட்காந்துருக்காராம். இருக்கிற எல்லா ஆக்ட்ரஸையும் மிரட்டி விடுற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அருண்குமாரோடைய இயக்கத்தில் விக்ரமுடைய நடிப்பில் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆன திரைப்படம் வீரதீர சூரன் பார்ட் டூ. இதில் விக்ரம் மட்டும் இல்லாமல் எஸ் ஜே சூர்யாவா விக்ரமா அப்படின்ற ஒரு போட்டியே நடந்திருக்கும். அந்த அளவுக்கு எஸ் ஜே சூர்யாவுமே சூப்பராக ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. ஈவன் துஷாராவை பார்க்கும் போதெல்லாம் நம்மளால ஒரு ஹோம்லி கேரக்டர் அப்படின்றத சிங்க் பண்ணிக்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு கேரக்டரைசேஷனை அருண்குமார் உருவாக்கியிருப்பார். இந்த படத்துடைய ஒன்னாம் பாகம், ஏன்னா இப்போ ரிலீஸ் ஆனது ரெண்டு தான், பார்ட் ஒன் இருக்கப்போ அது கொஞ்சம் வேற மாதிரி பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஏதோ இந்த பார்ட் டூவையே ஒரு வழியாக முடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எஸ் ஜே சூர்யா அவங்களுடைய கேரக்டருமே அங்கே க்ளோஸ் பண்ணி விட்டாங்க. இது பார்ட் ஒன்னாக இருக்கிறதுனால எஸ் ஜே சூர்யா வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஆனால் இந்த படத்தை உடனே எடுக்க முடியாது. அதுக்கு முன்னாடியே ரெண்டு திரைப்படத்தை கமிட் பண்ணி வச்சிருக்காரு. மடோன் அஸ்வினுடைய இயக்கத்தில் மண்டேலா, மாவீரன் இந்த மாதிரியான படங்கள்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா அவருடைய இயக்கத்தில் விக்ரம் ஒரு படம் நடிக்க போகிறதாவும் படத்தில் பயங்கர யங்கான கேரக்டர்லாம் ஒன்று பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இது இல்லாமல் பிரேம்குமார் நைன்டி சிக்ஸ் அண்ட் மெய்யழகன் மாதிரியான திரைப்படங்கள் எடுத்ததுக்கு அப்புறமா இப்போது விக்ரமோட இணைஞ்சு ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதுவும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ இந்த ரெண்டு படங்களுமே முடிச்சதுக்கு அப்புறமா தான் வீரதீர சூரன் பார்ட் ஒன் திரைப்படத்திலேயே நடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஆனால் அதற்கான ப்ரிப்பரேஷன்லாம் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. இந்த படங்கள்லாம் சைமல்டேனியஸாக முடிச்சு அடுத்த வருஷம் ஃபுல்லாக நம்ம படம் தான் அப்படின்ற மாதிரியான டார்கெட்டில் தான் விக்ரம் இருக்காரு. மிஷ்கினுடைய இயக்கத்தில் என்னதான் பிசாசு மாதிரி என்ன படங்கள்லாம் எடுத்திருந்தாலும் அடுத்ததாக பிசாசு டூ, ட்ரெயின் அவரோட இயக்கத்தில் படங்கள் வெயிட்டிங்ல இருக்கு. ஆனால் சஸ்பென்ஸாக நிறைய படங்கள்ல நான் வருவேன் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டே பண்ணாத கேரக்டர்லாம் நடிச்சுட்டு தான் இருக்காரு. அப்படி டிராகன் படத்தில் ஒரு பக்கம் பிரதீப் ரங்கநாதன்னா இன்னொரு பக்கம் மிஷ்கின், ரெண்டு பேருமே சூப்பராக ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததான் நிறைய படங்கள்லையுமே நிறைய கேரக்டர்ஸில் கமிட் ஆகி வந்துக்கிட்டே இருக்காரு. ஈவன் வணங்கான் படத்தில் அந்த நீதிபதியாக நடிச்சிருந்த கேரக்டர் கூட விமர்சன ரீதியாகவும் நல்லா பேசப்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஓ எந்தன் பேபியில் அவர் ஆல்மோஸ்ட் மிஸ்கினாவே வந்தார். அதுவும் ஒரு படத்துக்கு தேவையான எலமெண்ட்டாக தான் இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது இயக்கம் இயக்கம் அப்படின்னு சொல்லி அது மட்டும் இல்லாமல் நடிக்கிறதுலையும் இப்போ நிறைய ஆர்வம் காட்டுறாராம். நிறைய கதை சொல்லிட்டு நிறைய டைரக்டர்ஸ் வராங்க, அப்ரோச் பண்ணுறாங்க, அதெல்லாம் நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். ஈவன் தலைவன் தலைவி அப்படின்ற படம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த படத்துலேயே நித்யா மேனனுடைய அப்பாவா முதல்ல என்ன தான் கேட்டாங்க. ஆனால் அப்போ ட்ரெயின் படத்தோடைய வேலைகள்லாம் தலைக்கு மேலே இருந்ததுனால என்னால் பண்ண முடியல. இப்போ அந்த படத்துடைய வேலைகள்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டேன், முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட். அதனால் இன்னும் அடுத்தடுத்த படங்களில் நடிக்கிறதுல ஆர்வம் காட்டுறேன் அப்படின்னு ரொம்ப ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா இன்னும் நிறைய படங்கள்ல அவர் கமிட்டாக இருக்கிறது மட்டும் தெளிவாக தெரியுது. லோகேஷோடைய இயக்கத்தில் என்னதான் coolie படம் ரொம்ப மிக்ஸ்டு ரிவ்யூஸாக இருந்தாலும் படம் நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்ன கூட்டமும் உண்டு. ஆனால் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க, ஐநூற்றி பன்னெண்டு கோடி ஐநூற்றம்பது கோடி லெவலுக்கு தான் போகும் போல, எப்போ அதுக்கு மேலே போகாதா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டாங்க. ஆனால் ஓரளவுக்கு நல்ல நம்பர் தான் அப்படின்ற மாதிரி வசூல் அடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்படி இருக்கும்போது இந்த படத்தை எப்போ ஓடிடியில் ரிலீஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டால், ஆமாம் சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணிடலாம், ஏன்னா எல்லா கூட்டமும் வந்து பார்த்துருச்சு, இதுக்கப்புறம் யாரெல்லாம் தேட்டருக்கு வர முடியாத சுச்சுவேஷனில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் பார்க்கணும்ல, அதனால சீக்கிரம் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதுக்காகவே அடுத்த வாரம் இந்த படத்தை ஓடிடியில் ஸ்ட்ரீம்லைன் பண்ணதுக்கு காத்திருக்காங்க. கல்யாணி பிரியதர்ஷன் இதுக்கப்புறமா ஒரு மோஸ்ட் வாண்டட் ஆக்ட்ரஸாக ஆயிடுவாங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா சவுத் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆக்ட்ரஸாக அவங்க வலம் வருவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன் என்ன, அவங்களுடைய நடிப்பில் லோகா அப்படின்ற ஒரு படம் வந்துச்சு. இந்த படம் வசூல் என்னப்பா வாரி குவிக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஈவன் இது ஃபீமேல் லீடிங் சப்ஜெக்ட் தான். அப்படி நயன்தாரா, அனுஷ்கா, கீர்த்தி சுரேஷ் அப்படின்னு நிறைய பேர் இந்த படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி படங்கள் நம்ம நிறைய பார்த்தும் இருக்கோம். நயன்தாரா நடித்த படங்கள் ஒன்றும் வசூல் ரீதியாக பெரிய சக்ஸஸ் பார்க்கல. ஆனால் படமாக ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கான கதைகள்லாம் நடிச்சிருக்காங்க. அனுஷ்காவுடைய நிறைய படம், அருந்ததியாக இருக்கட்டும், பாகமதியாக இருக்கட்டும், இந்த மாதிரியான படங்கள் எல்லாமே வசூல் ரீதியாக ஒரு நல்ல வெற்றியை பார்த்த படம்னு சொல்லலாம். கீர்த்தி சுரேஷ்க்கும் மகாநடி அப்படின்ற அந்த படம் பெரிய அளவில் அவங்களுக்கு பேரையும் விருதுகளையும் பணத்தையும் வாரி குவிச்சது. இப்போ இந்த வரிசையில் கல்யாணி பிரியதர்ஷனும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா லோகா அப்படின்ற படம் கடந்த வாரம் ரிலீஸ் ஆயிருந்தாலும் கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடியை கிராஸ் பண்ணி வசூல் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால இந்த படம் ஃபீமேல் லீடிங் சப்ஜெக்டுடைய படங்களில் வசூல் ரீதியாக பார்க்கும்போது முன் வந்து நிற்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் நாட்கள் இருக்குது, போக போக இன்னும் நிறைய கலெக்ஷன் அள்ளுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த படத்துக்கும் ரொம்ப பாசிட்டிவான ரிவ்யூ வரதுனால நிறைய பேர் கல்யாணி பிரியதர்ஷனுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.